iraa rozu matinna minayni maqalib minna wada assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh ya என்று ஓதப்பட்ட சூரத்தில் அண்ணாமில் நீங்கள் சுற்றி பாருங்கள் அதிலிருந்து கிடைக்கக்கூடிய படிப்பினைகளை உலகத்தில் பொய்யர்களுடைய முடிவு எப்படி அமைந்தது என்பதை நீங்கள் சிந்தித்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹத்தாலா சொல்கிறான் சங்கிக்குரியவர்களே பயணங்கள் என்பது வாழ்க்கையிலே மறக்க முடியாத ஒரு அனுபவம் மனிதனுடைய வாழ்க்கையிலே பயணம் என்பது தவிர்க்க இயலாததும் பல்வேறு நல்ல அனுபவங்களை தரக்கூடியதுமாக அமைந்திருக்கிறது குரான் ஷெரீஃபிலே அல்லாஹு தாரா பயணத்தை ஈமானோடு தொடர்படுத்தி சொல்கிறார் என்று சொன்னால் பயனாளிகள் என்றார் அதனால இந்த பயணம் என்று சொல்லி அதனுடைய முடிவிலே அந்த சோபனம் சொல்லுங்கள் சொல்கிறான் பயணத்திற்கும் ஈமானுக்கும் கூட தொடர்பு உண்டு என்பதை குரான் ஷெரீஃப் சொல்லி காண்பிக்கிறது நமது உயிரினும் மேலான கண்மணி ரசூருந்தான் செல்லா செல்லும் அவர்கள் பயணம் செய்யுங்கள் சாபீரு தசிப்பு பயணம் செய்யுங்கள் ஆரோக்கியத்தை பெற்றுக் கொள்ளுங்கள் என்று சொன்னார் இன்னொரு அடியதிலே செல்லா சொன்னார்கள் உங்களுடைய மனநலனை சீராக்கிக் கொள்ளுங்கள் பயணங்கள் என்பது உடல் நலனை மாத்திரமல்ல மனிதனுடைய மரன் மனனனுடைய நலனுக்கும் கூட அது உயர்வழிக்கக்கூடியதாக பயணங்கள் அமைந்திருக்கிறது என்று அதரத்தரசூரன் வாகி சல்லாசன் சொல்லிக் காணிப்பார்கள் ஏன் சல்லல்லாசனுடைய வாழ்க்கையினுடைய மகத்தான திருப்பமே மதீனாவுடைய பயணம் தானே மதீனாவுடைய பயணம்தான் அதனால்தான் ஹிஜரத்தை நாம் கொண்டாடுகிறோம் அந்த மதீனாவுடைய பயணம் தான் சல்லாசனுடைய வாழ்க்கையிலே மகத்தான வெற்றியை தேடித்தந்த பயணம் என்பதிலே எந்த விதமான சந்தேகம் இல்லை அரபுகனிடத்திலே காணப்பட்ட பிறையான ஈடுபாட்டை பற்றி அல்லாஹு தாலா குறைஸ் சூராப்பான் ரொம்ப விருப்பமாக இருக்கிறது கோடையிலும் குளிரிலும் அவர்கள் செய்யக்கூடிய பயணம் என்று அல்லாஹுத்தாலா வருஷத்திற்கு அவர்கள் செய்யக்கூடிய இரண்டு விதமான நீண்ட பயணங்களை குறித்து அல்லாஹுத்தால அருள்மறையிலே சொல்லி காண்பிப்பான் அது மாதிரி ஹஜ்ராவினுடைய பயணம் நம்முடைய வாழ்க்கையிலே ஈமானுடைய கடமைகளில் ஒன்றாக யாருக்கு வசதி வாய்ப்பு இருக்கிறது அவர்கள் ஹஜ் உலா செய்ய வேண்டும் என்று மார்க்கம் சொல்லி காணிக்கிறது மனிதனுடைய வாழ்க்கையிலே மறக்க இயலாத ஹஜ்ஜு பயணம் பயணத்துல ஹஜ்ஜினுடைய பயணத்துல யார் இருக்கிறாங்களோ அவங்களையும் மறக்க முடியாது பொதுவாக பயணத்துல நான் ஹாஜிகளுக்கெல்லாம் அடிக்கடி சொல்லக்கூடிய விஷயம் ஹஜ்ஜில் ஒரு மனிதன் எஹராமில் இருக்கும் பொழுது எந்த குணத்தில் இருக்கிறாரோ ஹயாத்துவர் அந்த குணம் அவரை விட்டு மாறாது அது நல்ல குணமா இருந்தாலும் சரி அந்த குணம் அவரை விட்டு சீக்கிரம் மாறாது அந்த குண இயல்பு அப்படியே பதிந்து இருக்கும் ஏனென்றால் மனிதனுடைய வாழ்க்கையிலே பயணங்கள் என்பது அப்படி உன்னதமானது அதிலேயும் குறிப்பா மாதிரி வேலை தேடி பயணம் அல்லா குரானிலே சொல்கிறான் இந்த பூமியை நாம் உங்களுக்கு வசமாக ஆக்கி தந்திருக்கிறோம் அதனுடைய பகுதிகளில் எல்லாம் நீங்கள் பயணம் செய்து செல்லுங்கள் நீங்கள் சென்று உங்களுடைய ரிசுக்கை தேடுங்கள் குழு ரிசுக்கை உங்களுடைய ரிசுக்கை தேடுங்கள் அல்லாஹத்தாலா பயணத்திற்கு சில இடங்கள் சில நேரங்கள்ல ஒரு இடத்துல அமைஞ்சிருக்கும் பொழுது கிடைக்காத அந்த ரிசுக் பயணத்தின் காரணத்தினால் அல்லாஹத்தாலா ஏற்படுத்தி தருவான் என்பதையும் குரானுடைய இந்த ஆயத்தை வைத்து சொல்வார் அது மாதிரி ரப்பினுடைய அத்தாட்சிகளை அறிந்து கொள்வதற்கு இன்று ஓதப்பட்ட ஆயத்தில் எல்லாம் சொல்கிறானே ரப்பினுடைய அத்தாட்சிகளிலே அந்த ரப்பினுடைய அத்தாட்சிகளை அமைய பெரு பெற்றுக் கொள்வதற்காக வேண்டியுள்ள பயணம் என்பதும் பயணத்திலே மிக முக்கியமானதாக மார்க்கம் நமக்கு சொல்லி காண்பிக்க இந்த உலகம் பயணத்தை கொண்டு எத்தனையோ பெரிய மாற்றங்களை கொண்டது அமெரிக்காங்கிற ஒரு கண்டம் இருக்கிறதே தெரியாம இருந்துச்சு அப்படிங்கிற ஒரு கண்டமே கொலம்பஸினுடைய அந்த அமெரிக்காவினுடைய பயணம்தான் அந்த பயணம் தான் அமெரிக்கா ஒரு கண்டம் இருக்குதுங்கிறதை உலகத்திற்கு தெரிவிக்க வைத்தது அதே மாதிரி ஐரோப்பாட்டும் இந்தியாவில வரக்கூடிய அந்த பயணங்கள் தரை மார்க்கமாக மாத்திரம்தான் பயணம் செய்ய முடியும் என்று உலகம் கொண்டிருந்தது அட்லாண்டிக் கடலினுடைய அந்த பயணம்தான் இல்லை கப்பல் வழியாகவும் இந்தியாவிற்குண்டான பயணம் இருக்கிறது என்பதை உலகத்திற்கு சொல்லி காண்பித்த மிகப்பெரிய மாற்றங்களை உண்டாக்கிய பயணங்களிலே உலகம் குறிப்பிட்டு காட்டக்கூடிய பயணம் என்பதிலே எந்த விதமான சந்தேகம் இல்லை அருமையானவர்களே பயணம் வாழ்க்கையில உண்மையிலேயே மறக்க முடியாதுங்க நான் என்னுடைய பயணத்தை சொல்றதா இருந்தா கூட பல மணி நேரம் சொல்லுவான் சின்ன புள்ளையில ஊட்ட விட்டு ஓடி போனவனா ஓடி போய் ஒரு இடத்துல மூட்டை சுமந்து வீட்டுல அப்படி அப்படி ஒரு நிலையில இருந்தேன் சின்ன விஷயத்துல சிறப்பு கோச்சுக்கிறோம் இல்லையா அப்படி மாதிரி போய் அப்படி சிறுபிராயத்திலேயே பயணம் செய்தவர் பயணங்கிறது எத்தனையோ பயணங்கள் பயணத்தில் சந்தித்த மனிதர்கள் மறக்க முடியாத எத்தனையோ அனுபவங்கள் ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னால பர்மாவுக்கு போயிருந்தேன் அது இந்த இதுல வந்ததுல வா வாட்ஸ்அப்ல மத்த இதுல இந்த இது வந்ததுனால சவுதி நாட்டுல இருந்து ஒரு ஆள் சொன்னார் அது தெரிஞ்ச மாதிரி பர்மாவுக்கு போறதா கேள்விப்பட்டேன் நானும் என்னுடைய சகோதரி நானும் எங்க தகப்பனார் அங்க வந்து அங்க இருந்தாங்க ஆனா அங்க சின்ன பிள்ளையா இருக்கும் பொழுது நான் என் சகோதரி எல்லாம் இருந்து பிரிஞ்சு வந்துட்டோம் கிட்டத்தட்ட நாற்பது வருஷம் ஆச்சு அவங்க எங்க இருக்கிறாங்க என்னாக ஒண்ணுமே தெரியல அது ஆனா நீங்க கொஞ்சம் ஏதாவது முயற்சி பண்ணி எப்படியாவது எங்களுடைய சகோதரிய அல்லது எங்களுடைய குடும்பம் எங்க இருக்குதுங்கிறத நீங்க தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா வருமா எங்க நானே புதுசாக தாங்க வருமான போறேன் அப்படின்னு சொன்னேன் இல்ல சார் எங்க தகப்பனார் இருந்த அட்ரஸ் இந்த இடம் சரி பாத்துக்குறோம் நான் கரெக்டா வாங்கி வச்சுக்கிட்டேன் அங்க சுஹான்ல்லா பர்மாவில தமிழ் முஸ்லிம்களுக்கு உண்டான அங்க சூர்யா மசீதனுடைய தலைவராக இருக்கக்கூடிய சங்கைக்குரிய ஜமால் ஹாஜியார் அவர்கள் ரொம்ப மக்கள் சேவையாளர் அவர் நான் அவற்றமே சொன்னேன் இந்த மாதிரி ஒரு ரொம்ப ஆதரவு வச்சு சொல்லியிருக்கிறாருங்க அதனால எப்படியாவது முயற்சி பண்ணணும் அதுல அட்ரஸ் இருக்குது இல்லையா பாத்துருவோம்ட்டார் போய் பார்த்தா அங்க வந்து ஒரு பெருமையை குடும்பம் இருக்குது அது அதுக்கு முந்தி இருந்தாங்க அதுக்கு முந்தி இருந்தாங்க அதுக்கு இருந்தாங்கன்னு எத்தனையோ தலைமுறைக்கு முன்னால எவ்வளவு காலத்துக்கு முன்னாடி வீட்டுல இருந்திருக்கிறாங்களே தவிர இப்ப எங்க இருக்கிறாங்கன்னு தெரியல நான் விடமாட்டேன் பாத்துருவோன்னுட்டார் பார்த்து கண்டுபிடிச்சு கொண்டுட்டார் அங்கிருந்து நான் பயணம் செய்து வர்றதுக்கு முன்னால சுகானம் அந்த சகோதரிகளையும் இவரையும் தொடர்பு கொண்டு போன்ல பேச வச்சா இவருக்கு பர்மிய மொழி தெரியாது இவங்களுக்கு தமிழ் மொழி தெரியாது ரெண்டோடு வீடியோல காதை பார்த்துட்டு சொல்றாங்க என்ன சொல்ல மொழி தெரியவில்லை பேசுகிறார்கள் பேச முடியவில்லை கண்ணீர் விட்டு ரெண்டு பேரும் அழுதத்தை தவிர அவர் நாற்பது வருஷ காலம் பிரிஞ்சிருந்த ஒரு உறவை சேர்த்து வைத்தது ஒரு பயணம் ஒரு பயணத்தினுடைய நிலைப்பாடு அது போல அவரும் சவாதிகள் இருந்து வந்து என்ன பார்த்தாரு இங்க இருந்து அவர் வருமாவுக்கு போனாரு அவங்களும் இங்க வந்தாங்க என்றெல்லாம் ஒரு நிலை இருந்ததை பார்க்க வறுமையானவர்களை பயணத்துல எத்தனையோ அனுபவங்கள் குருணை பயணத்தில் வந்து அந்த நாட்டினுடைய மன்னர் உலகத்தினுடைய பணக்காரர் ஹசன் பல்கியா அவரை சந்தித்தது மறக்க முடியாத ஒரு அனுபவம் அது மாதிரி சிங்கப்பூர்ல அந்த நாட்டினுடைய பிரதமரோடு மீனாதிசர் பொழிவிலே கலந்து கொண்ட ஒரு அனுபவம் என்பதில் சந்தேகமே இல்லை இப்ப நர் பதினஞ்சு நாளைக்கு முன்னால சிங்கப்பூர் போயிருந்த நேரத்துல அங்க ஒரு இளம் பெண்ணை என் நாகரிகமான நாடு என்ற ஒரு நாட்டிலே ஒரு இளம் பெண்ணை எனக்கு அறிமுகப்படுத்தி நான் குரானுடைய எந்த ஆயத்தின் நம்பரை இந்த அம்மாட்ட சொன்னாலும் உடனே அந்த ஆயத்தை போகிறோம்னு சொன்னான் நீங்க எந்த நம்பர் வேணாலும் குரான் சரி இவளை சொன்னாலும் சரி உடனே அந்த ஆயத்தையும் ஓதிரும் நல்ல சுன்னஜிமா ஈடுபாடுல பிடிப்புள்ள ஒரு நல்ல பெண்ணாக பக்தி உள்ள ஒரு பெண்ணாக இருந்தது அந்த பெண்ணை அடையாளம் கண்டு சொன்னார் அதெல்லாம் வாழ்க்கையினுடைய பயணத்துல மறக்க முடியாத ஒரு நிலை சாதாரணமானது அல்ல அது மாதிரி தொண்ணூத்தி நாலுல நான் கப்பல்ல ஹஜ்ஜுக்கு போயிருந்தேன் கிட்டத்தட்ட போக வர பதினஞ்சு நாள் பயணம் ஒரு மூணு மணி நேரம் உட்கார்ந்து சொல்ல சொன்ன சொல்லுவேன் அப்படி ஒரு அற்புதமான பயணம் அந்த ஒரு பயணத்தில் ஏற்பட்ட ஒரு மனிதருடைய தொடர்புதான் கிட்டத்தட்ட இவ்வளவு காலம் தொடர்ந்து ஹஜ்ஜிக்கு போறதுக்கு ஒரு வாய்ப்பு ஏற்படுத்திருந்து கடை நலில் ஒரு ஆள் கூட வந்திருந்தார் அவர் சொன்னார் சின்ன பையன் ஓடியாடி நிறைய திருமணம் செய்தாரு அவர் வந்து ஹஜ்ஜிக்கு மட்டும் தான் வந்திருக்கிறாரு பணம் கட்டி தான் வந்திருக்கிறாரு ஆனா எல்லாருக்கும் ஒரு திருமணம் செய்து பல காரியங்களை செய்தாருன்னு சொல்லி அவர் போய் ஒரு ஆளு சொன்னதனுடைய விளைவு அதுக்கு பிறகு ஒரு டிராவல்ஸ் காரர் கிட்டத்தட்ட முப்பது வருஷத்துக்கு மேலமே இந்த ஹஜ்ஜிக்கு கொண்டு போயிட்டு இருக்கிறார் அதனால பயணங்கள் என்பது மனிதனுடைய வாழ்க்கையிலே மறக்க இயலாது என்பதில எந்த விதமான சந்தேகம் இல்லை அருமையானவர்களே அதற்கு நாம் ஷாஃபிர் அஹமத்துல்லி அவர்கள் நம்முடைய இமாம் அவர்கள் சொல்கிறார்கள் பயணம் செய்யுங்கள் நாம் ஷாஃபிர்ல்லா அலி சொல்கிறார்கள் பயணங்களிலே அஞ்சு வகையான பயன்கள் கிடைக்கும் முதலாவது கவலைகள் தீரும் நாம் சாஹிர் அமுத்துல்ல சொல்கிறார்கள் பயணங்களிலே உங்களுடைய கவலைகள் மாறும் அப்படி சொல்லி இருக்குது சல்லாசலும் சொல்றாங்க பயணத்தினுடைய நிலைகள்ல அது மாதிரி பயணத்துல வந்து சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு அந்த கண்ணோட்டத்திலையும் அந்த தேட்டத்திலையும் ஒரு மனிதர் பார்த்தாருன்னு வைங்க தெரிய பெர் வந்து அதுக்கு பிறகு அந்த நாட்டில போய் பல்வேறு பயணங்களின் வழியாகவே அந்த நாட்டில் வியாபாரம் செய்யக்கூடிய ஆண்டுகளை நம்ம பார்த்திருக்கிறோம் பயணங்கள் என்பது சம்பாதிப்பதற்கான வாய்ப்பை தருகிறது புதிய கல்வியை தருகிறது பயணங்களின் வழியாக பல்வேறு வகையான கல்வியை பெற்றுக்கொள்ளலாம் பயணங்களின் வழியாக பல கலாச்சாரங்களை நம்ம பெற்றுக்கொள்ளலாம் தெரிந்து கொள்ளலாம் அது மாதிரி பயணங்களின் வழியாக மதிப்பு நண்பர்கள் கிடைப்பார் பயணத்தின் வழியாக கிடைக்கக்கூடிய நட்புகள் இருக்கிறதே சாதாரணமானது சாதாரணமானது எத்தனையோ பயணங்கள் மலேசியால இருந்து பயணத்துல விமானத்துல வரும்பொழுது என் பக்கத்துல ஒரு பையன் இருந்தார் ஒரு பிராமண பையன் அவர் வந்து அந்த பிராமண இந்த வேதங்களை போற நல்ல படிச்சிருக்கிறார் மயிலாபுரைட்டான் அதை நல்ல படிச்சிருக்கிறார் எல்லாத்தையும் சொல்லிட்டு அவர் பேச்சுவார்த்தைல வந்து நீங்க பாய் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த ராமாயணம் கீதா அந்த பத்தி எல்லாம் சொல்லிட்டே இருக்கிறார் அதனுடைய பலாய்களை பத்தி அதனுடைய சிறப்புகளை பத்தி எங்க சொல்லிட்டு இருக்கிறார் அப்படின்னு சொல்லி நேரம் கேட்டு நான் சொன்னேன் அந்த உங்களுடைய வேகத்துல ஒரு பெண்ணினுடைய தொடக்கு சம்பந்தமா எங்கேயாவது சொல்லி இருக்குதாங்க அப்படின்னு தெரியலையேன்ட்டு அதுதான் குழந்தைகள் உருவாகுவதற்கு அடிப்படை உலகத்துல மனித சமுதாயம் உருவாகுவதற்கு உண்டான அடிப்படையாக ஒரு பெண்ணினுடைய தொடக்குதானே அந்த தொடக்க நிக்கும் பொழுதுதான் அதுவே குழந்தை உண்டாகுது அப்ப அப்படிங்கும் பொழுது அதை பத்தி உண்டான எதுவும் தகவல் இல்லையா வேகத்துல இருக்குதான் குரான் ஷரீஃபனுடைய அந்த ஆயத்தை அவர் விஷயத்தை சொன்ன அதுபோல் அவருடைய பல்வேறு நிலைகளில் உண்டான தொடர்பு இங்க வந்து அவர் தாயார்த்த தகவனா என்ன சொன்னாலும் தெரியல மெட்ராஸ்ல என்ன அந்த ரெண்டு மாமியும் மாமியும் சொல்றாங்களா அவங்கள அந்த பிராமணுல அந்த ரெண்டு பேர் வந்த உடனே விமான இடத்துல ஜோலி செம்பு ரெண்டு பேர் காலில் வந்து விடுங்க அதாவது நல்ல நண்பர்களுடைய நிறைய நண்பர்கள் பிற சமுதாயத்தினுடைய நண்பர்கள் அது மாதிரி பல்வேறு வகையான நண்பர்கள் கிடைக்கக்கூடிய ஒன்றாக இமாம் சாஹிர் அமுதல்லாலின் சொல்கிறார்கள் குஸ்வக்ப் மாஜிதீன் அதிலே உங்களுக்கு நல்ல நட்பு கிடைக்கும் என்றும் சொல்லி காட்டுகிறார் அதனால பயணத்துல வந்து திட்டமிடம் இந்த காலகட்டத்துல அப்படின்னு சொன்னா கண்டிப்பா திட்டமிடம் முந்தைய டிக்கெட்டு கூட எடுத்து வைக்கணும் கடைசி பேர் அஞ்சிய போக முடியாது பயணங்களை திட்டமிடணும் அதிகல வருது அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நமக்கு சொல்லி காட்டப்படுகிறது அது மாதிரி நீங்க வீட்டில இருந்து பயணம் பெறப்பட்டா சொல்லாம் நின்னாங்க இது அகரஜு தமிழ் தம் கொசல்யர காணிக்கம் சூ பெறப்படுறதுக்கு முன்னால ரெண்ட கா தொகு கெட்ட வெளியாகுதலை விட்டும் அல்லா அந்த ரெண்ட காத்தை கொண்டு உங்களை பாதுகாப்பான் வெளியில நீங்க போற நேரத்துல கெட்ட அது மாதிரி பாதுகாப்பற்ற நிலையிலே தனிமையான பயணத்தை முடிஞ்சவரை தவிர்த்து பாதுகாப்பற்ற ஒரு பயணமா இருக்குதுன்னா முடிஞ்சவரை அதுல தனியா போறதை விட்டு நீங்க தவிர்த்து கொள்ளுங்கள் என்று அது மாதிரி இரவு நேரத்துல உங்களுடைய பயணத்தை நீங்கள் ஆக்கிக் கொண்டால் சிரமம் குறையும் என்று வருகிறது அது பயணத்தினுடைய சூழல் இடத்தை பொறுத்ததனுடைய நிலைகள் என்பது மாறும் அது மாதிரி சல்லுள்ளாரி சிலம் அவர்கள் பயணத்திலிருந்தா நிறைய துவாக்கலை செய்திருக்கிறான் ஒரு வாகனத்திலேயே அமர் அமர்ந்த அமர்ந்த உடனே அவ்வாஹு அக்குபர் அக்பர் அக்குபர் அவ்வாஹு அக்பர் கப்பரசனாசன் மூன்று தடவை தப்பீர் சொல்லிட்டு அந்த துவா ஓதி இருக்கிறாங்க பயணத்தினுடைய அந்த துவாக்கள் இருக்கிறது அதனுடைய அர்த்தம் விளங்கி ஒரு தடவை அந்த துவாவை பார்த்தோம்னு சொன்னா இன்னைக்கு காலகட்டத்துல பயணத்தினால் என்னென்ன சிரமங்கள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் என்று இருக்கிறதோ எல்லா அந்த வாய்ப்புகளுடைய நல்ல விஷயங்களை தேடி பெறக்கூடியதாகவும் ஆபத்துகளை விட்டு பாதுகாப்பு பெறக்கூடியதாகவும் அந்த துவாவினுடைய அற்புதமான வாசகங்களை கண்மணி ரசூல் வாங்கி செல்லா செல்வம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டினார் என்று பார்க்கிறோம் அருமையான பெருமக்களே பயணத்துல நல்ல நட்பு எப்போன்னு சொன்னா குணத்தை வச்சுதான் பயணத்துல ரொம்ப முக்கியமான குணம் தான் அ சபர் அரபில பயணத்துக்கு சஃபர்ன்னு சொல்லுவாங்க அ சஃபர் கஷ்டன்னு சொல்லுவாங்க சஃபர் இருக்குதே நம்மளை வெளியாக்கிரும் நம்ம யாரும் நம்ம நம்மளும் சொல்ல வேண்டியது இல்லை நான் ரொம்ப சாமந்தமான ஆளு ரொம்ப அமைதியான ஆளு அது தெரிஞ்சிடும் பயணத்துல தானா தெரிஞ்சிடும் இவர் ஆள் சாந்தமான ஆளா கோபக்கார ஆளா தூட்டு செலவழிக்கிறவரா செலவழிக்காதவரா கை பிடிக்கிறவரா எல்லாத்தையும் தானா தெரிஞ்சிடும் நாம ஒண்ணும் பயன் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை அசபரால் கஷ் சபர் என்பது பயணங்கள் என்பது மனிதனை வெளியாக்கி காண்பித்து விடும் நம்முடைய அசல் குணம் என்னங்கிறது அதாவது அதற்குமர் சொன்னாங்க ஒரு ஆளை பத்தினி அறிவு செல்வதாக இருந்தால் ஒண்ணு பக்கத்து வீட்டுக்காரதான் இருக்க நல்ல தெரிஞ்சிருக்கும் அல்லது அடுத்த கடன் கடன் கொடுக்க வாங்கியிருக்கான் அது தெரிஞ்சிருக்கும் அண்ணனா அவரோடு பயணம் செய்திருக்கான் பயணம் செய்து பார்த்தாலும் தெரியும் என்று சொல்வார் பயணம் என்பது வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு உன்னதமான பயன்பாடுகளை தரக்கூடியதாக இருக்கிறது என்று ஹரீசிலே நமக்கு சொல்லி காண்பிக்கக்கூடிய உன்னதமாக அமைந்திருக்கிறது அருமையான பெருமக்களே இஸ்லாம் காட்டக்கூடிய அந்த வழிமுறைகளில் நின்று மார்க்கம் சொல்லக்கூடிய உயர்ந்த பயணங்களையும் நம்முடைய சஃபர் ஹலர் எல்லாவற்றையும் அல்ல ஆக்கி வைத்திருக்கூடியவானாக நல்ல தோடர்களை எல்லாம் ஏற்படுத்தி தந்திருவானாக ரப்பினுடைய நெருக்கத்தையும் அன்பையும் தேடித்தரக்கூடிய சாலியான நட்பையும் வந்தா நமக்கு தந்திருள்வானாக நம்மை கொண்டு மற்றவர்களுக்கும் மற்றவர்களை கொண்டு நமக்கும் வந்தா நல்வழியை பெறக்கூடியவர்களை அந்த ஆட்சி வைத்திருள்வானாக ஆமீன் ஆமீன்